ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கையில் பண பற்றாக்குறை அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எண்ணி எண்ணி செலவு பண்ணுறது, தங்களுடைய தேவைகளை சந்திக்க முடியாமல் நிற்கிறது ஒருவராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சரி, பண பற்றாக்குறை ஏன் வருது, அதை தீர்க்கக்கூடிய நாலு வழிகளை குறித்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டாவது வசனம்.
என் சாமர்த்தியமும் என் கைப்பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக்கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாய் இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர்.
இந்நாளில் உண்டாயிருக்கிற ஐஸ்வர்யம் எல்லாம் உன்னால வந்துச்சு நீ நினைக்காதப்பா. நீ சம்பாதிக்கிறதற்கும் ஐஸ்வர்யத்தை சேர்க்கிறதற்கும் அவரே பலனையும் ஜீவனையும் கொடுக்கிறவர் அப்படிங்கிறத இந்த வசனத்தில் வாசித்தோம். பொதுவாக உலக மனிதனுடைய வாழ்க்கை வேற, கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை வேற. உலக மனுஷர்களுடைய வாழ்க்கையில நிறைய செல்வ செழிப்பில் இருப்பாங்க. பாவம் செய்தாலும் அவங்களோட வாழ்க்கை ஐஸ்வர்யத்தில் தான் இருக்கும். நீங்கள் அநேகர் நினைக்கலாம், திருடுறாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க, மனம் போல வாழ்கிறாங்க, சூதாட்டங்களை செய்கிறாங்க, ஆனால் நல்லா இருக்கிறாங்களே, நாம் நீதிமானாக இருக்கிறோமே, என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் கஷ்டம்? தேவஜனமே, ரெண்டே ரெண்டு காரியங்கள் தான். பொதுவாக உலக மனிதனுடைய வாழ்க்கை கர்த்தருடைய கையில் இல்லை. அவங்க மனம் திரும்புவதற்கு இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை ஏற்றுக்கிட்டு ரட்சிக்கப்பட்டுட்டா அவங்க பரலோகம் வருவாங்க. இந்த பூமியில் அவங்க செல்வ செழிப்பில் இருக்கலாம். ராஜாவாகட்டும், பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், சீஃப் மினிஸ்டர் ஆகட்டும், எவ்வளோ பெரிய ஐஸ்வர்யவான்களாக வேணா இருக்கட்டும், இந்த பூமியிலிருந்து ஒரு மனுஷன் எதையும் கொண்டு போக போகிறது இல்லை. அந்த மனுஷனுடைய படிப்போ, வேலையோ, அவங்களுடைய அந்தஸ்தோ, செல்வாக்குகளோ எதுவுமே அவங்களோட வராது. ஒரு மனிதனை அடக்கம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் இந்த உலகத்திலேயே தான் வீடு, காரு, ஆஸ்தி எல்லாம் இந்த உலகத்தில் தான் அவங்க விட்டுட்டு போகணும். அதனால பிசாசுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, அவனால் கொடுக்க முடியும். பொது ஆசீர்வாதங்கள் மனிதர்கள்ட்டிருந்து வருகிறது உண்டு, பெற்றோர்கிட்டருந்து பிள்ளைகள்கிட்ட வருது. ரெண்டாவது சாத்தான்ட்டிருந்து வர ஆசீர்வாதங்கள் உண்டு. பாவம் செய்யும் பொழுது, சூதாட்டங்கள் ஆடும் பொழுது, லஞ்சம் வாங்கும் பொழுது, திருடும் போது, கொள்ளையடிக்கும் போது சாத்தான்ட்டிருந்து அந்த ஆசீர்வாதம் வருது. ஆனால் அவைகள் எல்லாமே செல்வம் இருக்கும், சுகமோ பலனோ சமாதானமோ நிம்மதி அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்காது.
பரிசுத்த வேதாந்தத்தில் வாசிக்கிறோம், நீதிமொழிகள்ல, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். கர்த்தர்ட்ட இருந்து வருகிற ஆசீர்வாதமும் உண்டு. உலக மனுஷர்கள் செல்வ செழிப்புல வாழலாம், ஆனா பிசாசு அவங்களுக்கு செல்வ செழிப்புகளை கொடுப்பான். ஆனா அவங்க மரிக்கும்போது அந்த ஆத்துமா நரகத்துக்கு இழுத்துட்டு போகும் பொழுது சாத்தானுடைய கையிலிருந்து அந்த ஆத்துமாவை யார் காப்பாற்ற முடியும்? தேவஜனமே, இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மனிதன் மனம் திரும்ப முடியும். மரித்ததுக்கு பிறகு மனம் திரும்ப முடியாது. அதற்கான சட்டம் இல்லை. இந்த உலகத்துல வாழும் பொழுதே மரணத்துக்கு முன்னாடி அவங்க ரட்சிக்கப்பட்டுட்டா, மனம் திரும்பினா, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா அவங்க பரலோகம் போக முடியும். தேவஜனமே, அதனால பணம் இருக்கிறதோ காசு இருக்கிறதோ பிசாசுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. இது உலக மனிதனுடைய வாழ்க்கை. இதுவே ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை கர்த்தருடைய கரத்துல இருக்கு. நாம பரலோகத்துக்கு நேரா போயிட்டு இருக்கோம். அப்ப பிசாசு பல ஆசைகளை காண்பித்து நம்மளை வெளியில இழுக்க பார்ப்பான். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேரா கொடுக்கப்பட்டிருக்கு. கர்த்தர் நம்மளோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அப்ப நீங்க சொல்லலாம், ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பணம் இல்லாம அப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? இல்லைங்க. ஒரு மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் அவனுடைய ஜீவனை நஷ்டப்படுத்தினா அவனுக்கு லாபம் என்ன? இந்த உலக வாழ்க்கையில உங்க ஆத்துமா இயேசு கிறிஸ்துவுக்கு மேலானது, அது விலையேற பெற்றது. நம்மளுடைய ஆத்துமா விலையேற பெற்றதா அவர் பார்த்ததுனால தான் பரலோக மகிமை எல்லாம் விட்டுட்டு உங்களுடைய என்னுடைய ஆத்துமாவை பரலோகத்துக்கு கொண்டு போகணும்னு இந்த உலகத்துக்கு வந்து பரலோக மகிமையே வேண்டான்னு ஏழ்மை கோலத்துல வந்து தன்னுடைய முழு ரத்தத்தையும் கொடுத்து தன் ஜீவனை கொடுத்து அவமானப்பட்டு, இந்த அவமானங்கும் போது ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு பெற்றோர்களே பிள்ளைக்காக அவமானப்பட விரும்ப மாட்டாங்க. பொதுவாக ஸ்கூலுக்கு போகும்போது சொல்லுவாங்க, தம்பி நீ டென்த்து படிக்கிறப்பா, ப்ளஸ் டூ படிக்கிற, நல்ல மார்க் எடுத்துரு. எல்லாரும் கேட்பாங்க, சொந்தக்காரவங்கெல்லாம் கேட்பாங்க, ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங் வருதா, உன்னால எங்களுக்கு ஒரு அவமானம் வரக்கூடாது, உங்கள் அப்பா அம்மா அந்த இடத்த தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு பேரண்ட்ஸு பிள்ளைகள்னால அவமானப்பட விரும்புறதில்ல. ஆனால் உங்களையும் என்னையும் அவருடைய வார்த்தையினால் உருவாக்கின, ஜீவ சுவாசத்தை கொடுத்த, அண்ட சராசரங்களை படைத்த தேவாதி தேவன் உங்களுக்காக எனக்காக அவமானப்பட்டாரே, பாடுகளை சகித்தாரே, நிந்தைகளை ஏற்றுக்கொண்டாரே, சிலுவைக்கு போகும்போது அதை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கலையே. அப்படி இருக்கிற தேவன் உலக ஆசீர்வாதங்களவா நமக்கு கொடுக்க மாட்டாரு? நிச்சயமா கொடுப்பார். அது எப்போது எப்ப கொடுப்பார் அப்படின்னு சொன்னா, நமக்கு அந்த பணத்தின் மேல ஆசை இல்லாத போது, அதை ஆழ தெரியும் பொழுது இன்னைக்கு அநேகர் பாருங்க, வாடகை வீட்டில் இருக்கும்போது ஆண்டவர் அதிகமாக தேடுவாங்க, உபவாசம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. எங்கள் சபையிலேயே அப்படிப்பட்ட துக்கங்களை நான் பார்த்துருக்கிறேன். வாடகை வீட்டில் இருக்கும்போது கஷ்டப்படும் போது சீக்கிரமாக ஆண்டவர் அதிகமாக தேடுவாங்க, உபவாசிப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, ஊழியம் செய்வாங்க. ஆனால் அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் நல்ல எல்லைகளை விசாலமாக்குவார். தேவனுடைய நாம மகிமைக்காக நான் சொல்லுகிறேன், எங்களுடைய சபையில் வருகிற எல்லாருக்குமே சீக்கிரமாக அற்புதம் நடந்துடும். எங்கள் சபையாரும் இதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அப்போ கஷ்டப்படும் போது, உபத்திரவப்படும் போது, கடன் இருக்கும்போது தேடின அந்த ஆதி அன்பு தேவன் எல்லைகளை விசாலமாக்கும் போது அந்த அன்பு குறைந்து போகுது. சொந்த வீடை கொடுத்து, காரை கொடுத்து, நல்ல உத்தியோகத்தை கொடுத்து, குழந்தைகளை கொடுத்து தேவன் உயர்த்தி வச்சிருக்கும் பொழுது அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஆலயத்துக்கு வரக்கு எங்களுக்கு நேரம் இல்லைங்க. ஏன் நேரம் இல்லைங்க? தொடர்ந்து சொந்தக்காரவங்க ஞாயிற்றுக்கிழமையே வந்துடுறாங்க, அதனால எங்களால் வர முடியல. எப்போ அந்த சொத்து உனக்கு கண்ணியா மாறுதோ, தேவனை விட்டு ஒரு பணம் அல்லது ஒரு வேலை அல்லது ஒரு ஆஸ்தி தேவனை விட்டு பிரிக்கும் பொழுது அந்த ஆஸ்தி உனக்கு கண்ணியம் மாறுது. அதனால இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுக்கும் பொழுது நீ அந்த பணத்தை தேடி போகாம கர்த்தரை தேடுவியா? அந்த உத்தரவாதத்தை மட்டும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா போதும். நிச்சயமாகவே தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், ஈசாக்கை ஆசீர்வதித்தவர், யாக்கோபு ஆசீர்வதித்தவர், யோபுவை ஆசீர்வதித்தவர், சாலமோனை ஆசீர்வதித்தவர். உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பது அதிக நிச்சயம். அவர் ஆசீர்வதிக்கிறவர். ஒரு நாலு காரியங்களை இன்னைக்கு பார்க்க போறோம். கர்த்தருக்கு நம்ம செவி கொடுக்கும் பொழுது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். வாசிக்கலாம் உபாகமம் இருபத்தி எட்டு ரெண்டு.
நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும்.
இதுல இருபத்தி எட்டு வசனங்கள், இருபத்தி எட்டு வித ஆசீர்வாதங்கள் இருக்கு. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்கும் பொழுது, இந்த வேதாகமத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகள் நீங்க கீழ்ப்படியும் பொழுது தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உலகத்துல எத்தனையோ இன்னைக்கு தத்துவங்கள் இருக்குங்க. அதெல்லாம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில உதவியதா சரித்திரமே இல்லை. இன்னைக்கு இந்திய தேசத்துல இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன? இந்த வசனம் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறாங்களோ, யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில விடுதலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கர்த்தரோட வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்கும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது காரியம், உண்மை உள்ளவர்களா நம்ம இருக்கும் பொழுது ஆசீர்வதிக்கப்படுவோம். வாசிக்கலாம் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவானாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உங்க குடும்பத்துல இன்னைக்கு உண்மையா இருக்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு மனைவிக்கு தெரியாம கணவன், இன்னைக்கு பல மனைவிகளுக்கு கணவனோட சம்பளம் என்னன்னே தெரியாது. கணவன் வாங்குற சம்பளம் ஒன்றா இருக்கும், வீட்டில் கொடுக்கறது ஒன்றா இருக்கும். அதே போல் பல மனைவிகள் தன்னுடைய கணவனுக்கு தெரியாமல் சம்பளத்தை எடுத்து தன்னுடைய வீட்டுக்கு கொடுக்கறது, நண்பர்களுக்கு கொடுக்கறது. இன்னைக்கு ஃபோன் காலே பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய பேரை வேற மாதிரி சேவ் பண்ணி வச்சுருப்பாங்க.
வாட்ஸ்அப்பில் பாஸ்வேர்டு, இன்ஸ்டாகிராமில் பாஸ்வேர்டு, ஃபேஸ்புக்கில் பாஸ்வேர்டு. ஏன்னா யாரும் வீட்டாருக்கு தெரிஞ்சிடக்கூடாது. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உங்கள் குடும்பத்தில் உண்மை உள்ளவர்களாக இருங்க. பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு உண்மையாக இருங்க. வேலையில் உண்மையாக இருங்க. செய்கிற தொழிலில் உண்மையாக இருங்க. தேவன் உண்மை உள்ளவர்களுக்கு தேவனாக இருக்கிறார். நீங்கள் செய்கிற வேலையில் உண்மையாக இருந்து கொஞ்சம் வருமானம் வந்தாலும் அந்த வருமானம் உனக்கு வியாதியை கொண்டு வராது. தேவையில்லாத ஆபத்துகளை, குடும்பத்தில் இழப்புகளை, கண்ணீரை கொண்டு வராது. அநியாயமாய் வருகிற பணம், வேலையில் உண்மை இல்லாமல் இருக்கிறது, லஞ்சத்தினால வர பணம், தொழிலில் செய்கிற கலப்படம். இன்றைக்கி நம்மளை நம்பி வாங்குறாங்க. நீங்கள் ஒரு பால் வியாபாரம் பண்ணலாம், ஒரு சின்ன வியாபாரமாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம். அதில் கலப்படங்களை பண்ணி அதிக லாபத்தை சம்பாதிச்சு வியாதிக்கு நம்ம கொட்ட வேண்டாம். உண்மை உள்ளவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். ஊழியத்தில் உண்மை. இன்னைக்கு அநேகர் பொருத்தனை செய்வாங்க. தேவன் அந்த ஜெபத்தை கேட்டதுக்கு பிறகு அந்த பொருத்தனையை மறந்துடுவாங்க. பொருத்தனை செய்கிறீங்களா? எழுதி வைங்க. நீங்கள் தேவனுக்காக எதை நேர்ந்து கொண்டாலும் அதை நீங்கள் செய்யாமல் போனால் தேவன் நம்மளோட கையின் பிரயாசங்களை தேவன் தடுப்பார். அது நமக்கு கண்ணியாக மாறும். உண்மை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது தேவனிடத்திலும் ஜெபத்தில் கொடுக்கறதுல உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது காரியம், கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். முதல்ல கர்த்தருக்கு கொடுக்கணுங்கிறத மல்கியா புஸ்தகம் மூன்று பத்துல வாசிக்கிறோம். என்னுடைய ஆலயத்துல ஆகாரம் உண்டாய் இருக்கும்படி உங்க தசம பாகங்களை பண்டசாலையில கொண்டு வாங்க. அப்ப நான் வானத்துடைய பலகணிகளை திறந்து உங்களை இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்க மாட்டேனே என்று அதனாலே என்னை சோதித்து பாருங்கள். முதல்ல தேவன் பத்து ரூபாய் நமக்கு கொடுக்கிறார். அதுல ஒரு ரூபாயை நீ ஆண்டவருடைய ஆலயத்துக்காக கொடு. தேவனுடைய ஊழியங்கள் நடக்கிறதுக்கு, தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு பொருளாதாரம் தேவை. மின்சார பில் கட்டணும், வாடகை கட்டணும், ஊழியர்கள் சாப்பிடணும். இதுக்கு தேவன் அதை நிர்ணயித்திருக்கிறார். இது புதிய ஏற்பாட்டில் இருக்கானா? புதிய ஏற்பாட்டிலையும் இருக்கு. இயேசு கிறிஸ்துவே சொன்னார், நீங்க தசம பாகத்தையும் நீங்க செலுத்துறீங்க, இரக்கத்தை நீதியை விட்டுட்டீங்க, அதையும் செய்யணும், இதையும் விடாதிருக்க வேண்டுமே. முதல்ல கர்த்தருக்கு கொடுங்க. ரெண்டாவது யாருக்கு கொடுக்கணும்? ஏழைகளுக்கு கொடுங்க. வாசிக்கலாம் நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு.
ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார்.
ஏழைக்கு ஒரு மனுஷன் கொடுக்கும்போது அதை கர்த்தருக்கே கொடுக்குறான். கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது அவர் எப்படி கொடுப்பார்? இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு நூறு ரூபாய் ஏழைக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்போது எண்ணி அந்த நூறுரூவாய் கொடுக்க மாட்டார். இப்போ புரிஞ்சு கொள்வதற்காக நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பெரிய கோடீஸ்வரங்க வீட்டுக்கு போகிறீங்க. இப்போ ஒரு ஐம்பது ரூபா போய் ஒருத்தர் ஏழை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த கோடீஸ்வரன் இந்த ஏழையோட வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அதே ஐம்பது ரூபாயை மொய் வச்சா அது அவருடைய கௌரவத்துக்கு இலக்கு.
எடுத்தோன்னே என்ன கேட்பாங்க, தம்பி இவ்வளோ பெரிய ஆள் வந்திருக்காங்களேப்பா, எவ்வளோப்பா மொய் வச்சாங்க? எங்கள் ஐம்பத்தோரு ரூபா வச்சாங்க. நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வச்சேன், அதே ஐம்பத்தோரு ரூபா வச்சாங்கன்னு சொன்னால் அது அவருடைய கௌரவத்துக்கு இலக்கு. அதனால் நீங்கள் போய் ஐம்பது ரூபா வச்சுருந்தாலும் அந்த கோடீஸ்வர வீட்டிலேருந்து வரவங்க ஐயாயிரமோ பத்தாயிரமோ ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி வைப்பாங்க. அது அவங்களோட தகுதியை காட்டுது. கர்த்தரும் அப்படிதான். நீங்கள் ஏழைக்கு கொடுக்கும்போது நீங்கள் ஒரு இருபது ரூபா கொடுக்குறீங்கன்னா அதே இருபது ரூபாய் கொடுக்க மாட்டார், அதை விட தாராளமாக கொடுப்பார். இதுதான் ஏழைகளுக்கு கொடுக்கும்போது நாம் பெறக்கூடிய ஆசீர்வாதம். மூன்றாவது காரியம், தன் சொந்த குடும்பத்தை விசாரிக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, ரோட்ல இருக்கிற ஜனங்க, ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணுவாங்க, விசாலமாக கொடுப்பாங்க. ஆனால் தாய் தகப்பனுக்கு கொடுக்க மாட்டாங்க. அநேகரை நான் கூட பார்த்தது உண்டு. ரோட்ல போறவங்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணுவாங்க, ஊராருக்கெல்லாம் செய்வாங்க, துணியை வாரி வழங்குவாங்க, எத்தனையோ பொருள் உதவி செய்வாங்க. ஆனால் சொந்த பந்தத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதைத்தான் நம்ம வாசிக்கிறோம். சொந்த குடும்பத்தை விசாரித்து தேவையில் உள்ளவர்களுக்கு நம்ம நன்மை செய்யணும். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நாலு எட்டு வசனத்தை வாசிங்கன்னா பெற்றோருக்கு நன்மை செய்யணும். சொந்த குடும்பத்தில் யாராவது தேவையில் உள்ளவங்க இருந்தாங்கன்னா அவங்கள விசாரிக்கணுங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அதனால் உங்கள் சொந்த குடும்பத்தை விசாரிங்க. நாலாவது காரியம், கர்த்தர்ட்ட முதல்ல கேட்கணும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஜெபம் பண்ணாதான் ஆண்டவருக்கு தெரியுமா, இல்லைன்னா தெரியாதான்னு கேட்குறாங்க. இல்லை, மத்தேயு புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் வாசிக்கிறோம், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். உலக தகப்பன்ட்ட பிள்ளைகள் கேட்கும்போது பெற்றுக்கொள்றாங்க. பரம தகப்பன் அதை விட இரக்கம் உள்ளவர். நீங்க கேட்கும்போது அவர் நிச்சயமாய் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆண்டவரோட சமூகத்துல கேளுங்க. ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். விசுவாசத்தோட கேளுங்க. பணம் உங்களுக்கு கண்ணி ஆகாத போது, பணத்தின் மேல உங்களுக்கு ஆசை இல்லாத போது நிச்சயமாகவே தேவன் கொடுப்பார். உங்க கிரியைகளை பார்த்து முதலாவது தேவனோட ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க, இவைகள் எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு கூட கொடுப்பார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்கள் அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அப்பா பணத்துக்காக பொருளாதாரத்துக்காக இறந்து திரிகிறத, கடன் வாங்குகிறத தேவன் விரும்புகிறவர் அல்ல. இன்னைக்கு ஏன் எங்களுக்கு பண பற்றாக்குறை வருது? பணம் ஒரு மனிதன் கையில வரும்பொழுது, வேலை வரும்பொழுது ஆண்டவரை விட்டுட்டா அந்த ஆத்துமா நரகத்துக்கு போயிடக்கூடாது. அந்த ஆத்துமா மேல உள்ள கரிசனையின் நிமித்தம் அவர்கள் பக்குவமாகிற வரைக்கும் தேவன் அந்த தடைகளை பற்றாக்குறைய அனுமதிக்கிறீங்க. ஒரு மனிதன் தேவனுடைய சமூகத்துல உம்முடைய வார்த்தைக்கெல்லாம் கீழ்ப்படிந்து காத்திருப்பாங்கன்னு சொன்னா பணம் அப்படிங்கிறது அந்த மனிதனுக்கு விதிவிலக்கானதல்ல. தேவன் வானத்தின் பலகணிகளை அவர்களுக்காக திறக்கிறீர் அப்பா. இந்த சத்தியத்தை கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகள் யாரும் பற்றாக்குறையில வாழ்வது தேவனுக்கு சித்தமல்ல. ஒருவேளை தேவைகளின் மத்தியில் இருக்கலாம், அவங்க குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக மகிமையில நிறைவாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரோட சமூகத்தில் கேளுங்க, வசனத்தின்படி வாழுங்க. உங்க தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திப்பார். ஆமென். God bless you.